சிலருக்கு நல்லா படிச்சுட்டாங்க, நல்லா படித்து பட்டங்களை வாங்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு பெருமை வந்துடும். சிலருக்கு நல்லா சம்பாதிச்சு நல்லா வீடு காருன்னு வாங்கி சொத்துக்களை சேர்க்கும்போது அதில் ஒரு பெருமை வந்துடும். என்னதான் உள்ளுக்குள்ளே நான் பெருமை இல்லை, நான் ரொம்ப தாழ்மையாக இருக்கிறேன், ரொம்ப சாதாரண ஹம்பிளாக இருக்கிறேன்னு சொன்னால் கூட இருதயத்துக்குள்ளே ஒரு பெருமை இருந்து கொண்டு தான் இருக்கும் எல்லா மனுஷருக்குள்ளேயுமே. சிலருக்கு தோல் வெள்ளையாக இருக்கிறதை குறித்து அதில் ஒரு பெருமை, சிலருக்கு தன்னுடைய பதவியை நிமித்தம் அந்த பதவிக்கு அதுக்காக ஒரு பெருமை, இப்படி போய்கிட்டே இருக்குது பெருமைகள் பலவிதம். இப்போ ஆனால் பைபிள் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுங்கிற ஒரு அரசன் கர்த்தரை குறித்து பாடின பாட்டு சங்கீதம். அந்த சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 7வது வசனத்தில் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அதாவது இந்த உலக பிரகாரமான காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறாங்க. ஆனால் கர்த்தராகிய நாமத்தை அறிந்திருக்கிறதை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறாரு. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா, எவ்வளோதான் நன்மைகள், எவ்வளோதான் செல்வாக்கு, எவ்வளோதான் படிப்பு, எவ்வளோதான் அழகு, எவ்வளோதான் நல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்பு இருந்தால் கூட இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்தது என்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். நமக்கு எப்பவுமே தேவனை அறிந்திருக்கிற அந்த அறிவு நமக்கு இருக்கிறதை குறித்து தான் நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும் என்பதை வேதம் ரொம்ப ரொம்ப வலியுறுத்துகிறது. எரேமியா தீர்க்கதரிசி அவர் எழுதின அந்த புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, பூமியிலே நீதியையும் நியாயத்தையும் கிருபையையும் செய்கிற கர்த்தர் நான். அதாவது இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற அந்த அறிவின் நிமித்தம் நீங்கள் மேன்மை பாராட்டுங்கள், மற்றதை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்ட வேண்டாம், அதை குறித்து நீங்கள் பெருமைப்பட வேண்டாம். அதெல்லாம் தேவன் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு கிருபையாய் அவர் இரக்கத்தோடு உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள். அதை குறித்து நீங்கள் நன்றியோடு இருங்கள், ஆனால் அதை குறித்து நீங்கள் பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்திருக்கிற அறிவு ஒருத்தனுக்கு இருக்குமானால் அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையாக இருக்க முடியும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. ஒருவேளை நமக்குள்ள இந்த மாதிரியான பெருமைகள் ஒருவேளை இருக்குமானால் அதை இன்றைக்கு அதை மாற்றி நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வோம். இயேசுவை அறிகிற அறிவு தான் ஒரு மனுஷனுக்கு மேன்மையை கொண்டு வரும். அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் அந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை நமக்கு உண்டு பண்ணுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.